வணக்கம் நண்பர்களே. இன்று காதலர் தினம். இதற்கு வாழ்த்து சொல்லணுமா இல்லை வருந்தணுமா? இதற்கும் எனக்கும் என்ன சம்பந்தம் இருக்குது? இருந்தாலும் ஒரு முக்கியமான நாளுங்கிறக்காக இல்லை, ஒரு முக்கியமான விஷயம் என்பதற்காக இதை பற்றி கொஞ்சம் பேசணும்னு தோணுச்சு. உண்மையில் இது ஒரு அழகான நாள். நம்ம வயசு என்னங்கிறதுக்கு ஏற்றாற்போல் அந்த அழகு அதிகமாகவோ குறைவாகவோ இருக்கும். இன்று எனக்கு இது ஒன்றும் ஒரு முக்கியமான நாளாக தோன்றலை. என்றுமே எனக்கு முக்கியமான நாளாக தோணுனது கிடையாது. ஒரே ஒரு முறை ரொம்ப முக்கியமாக தோணுனது என்னன்னா, திருமணமாகி முதல் காதலர் தினம் வந்தபோது. அப்போ தான் நான் ஒரு உலகை கொஞ்சம் வித்தியாசமாக பார்த்தேன். அது வரைக்கும் அது எனக்கு இன்னும் ஒரு நாள் அவ்வளவுதான். நான் எந்த விதமான சிறப்பு கவனமும் தந்தது கிடையாது. அன்றைக்கு வெளியில் சாப்பிட போகலான்னு சொல்லிட்டு நானும் என் மனைவியும் போயிருந்தோம். பெங்களூரில் இருந்தோம். அப்போ தான் நான் ஒவ்வொரு ரெஸ்டாரண்ட்லேயும் கவனித்தேன். பெரும்பாலான ரெஸ்டாரண்ட்டில் ஜோடியாக சாப்பிட்ருந்தாங்க. ரொம்ப சில ரெஸ்டாரண்ட்டுகளை த இடங்களில் மட்டும்தான் தனியாக, அதுவும் பெரும்பாலும் ஆண்கள் மட்டும் தனியாக சாப்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க. என்னமோ அதை பார்க்கும்போது ரொம்ப துக்கமாக இருந்தது. ஏன்னா அதற்கு முன்னாடி நான் கவனிச்சு கிடையாது. அதுக்கு முன்னாடி நானும் அப்படியே தான் தனியாக தான் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன். மேபி அதுக்கு முன்னாடி நான் ஒரு பெண்ணோட என்னை இணைத்து பார்த்தது கிடையாது, அதனாலேயாக இருக்கலாம். இல்லை நான் அப்போது தான் ஜோடி ஜோடியாக சாப்பிட்ற மற்றவங்களையும் பார்க்குறேன், தனியாக இருக்கிறவங்களையும் பார்த்தேன், அதனாலயா கூட இருந்திருக்கலாம். பட் அது ஒரு முக்கியமான பெரிய மாற்றமாக எனக்கு தோணுச்சு. மற்றபடி காதல் என்பது வேறு, அதை ஒரு தினமாக கொண்டாடுவது என்பது வேறு. உண்மையில் காதல் என்பதே ஒரு கொண்டாட்டமானது தான். அதை எப்படி ஒரு நாள் வச்சுக்கிட்டு கொண்டாடுறாங்கன்னு தெரியல. உண்மையில் தினமும் கொண்டாடாத காதல் காதலே கிடையாதுன்னு தான் நான் சொல்லுவேன். காதலிக்கப்படுவதும் காதலிப்பதும் இரண்டுமே பெரும் கொண்டாட்டமான ஒரு விஷயம். ஆனால் இன்றைக்கு நாம் அந்த நுட்பங்களை இழந்துட்டு வரோன்னு தோணுது. ஏன்னா நம்மளுக்கு வசதி வாய்ப்புகள் கூடும்போது சில பொருட்கள், நிகழ்வுகள், மனிதர்கள் போன்றவற்றின் முக்கியத்துவம் குறித்து நம்மளுக்கு புரிவதே கிடையாது. இன்று வந்து செல்ஃபோன் ரொம்ப சாதாரணமாக இருக்குது.
அதனால ஒரு காலத்துல நாம சாதாரண டெலிஃபோனே இல்லாம இருந்தோம், டிவியே இல்லாம வாழ்ந்தோம்லாம் எல்லோராலையும் புரிந்து கொள்ளவே முடியாது. அந் அது போன்ற தலைமுறையே இப்போது கிடையாது. மின்சாரமே இல்லாம இருந்த காலமும் இருக்கு. அதெல்லாம் யாருக்காவது புரியுமா? இன்றும் கூட பல மனிதர்கள் அப்படி வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அவங்கள எப்படி இந்த மனிதர்கள் எப்படி தொடர்பு கொள்ள முடியும்? யோசிச்சு பார்க்கணும். இப்போ அதை போல தான் ஒருவர் தனிமையில் இருக்கார், துணை இல்லாமல் இருக்கார் அப்படின்னா, காதலில் இருப்பவர்கள் எப்படி அவரை புரிந்து கொள்ள முடியும்? அவரோட துக்கத்தை, தனிமையை புரிந்து கொள்ள முடியும்? இப்போ இருபது முப்பது வருடங்களுக்கு முன்னாடி ஒரு ஆணோ பெண்ணோ சந்திப்பது, பேசுவது, பழகுவது இதெல்லாம் எளிது கிடையாது. பேசுவதற்கே அதிகம் வாய்ப்பு கிடையாது. ஒரு தடவை ரெண்டு தடவை பேசுனா அதன் பிறகு தொடர்ந்து சந்திப்பதற்கான விருப்பம் வரும். அப்புறம் தொடர்ந்து சந்திச்சாதான் ஒரு பழக்கம் உருவாகும். அதன் பிறகுதான் ஒரு நெருக்கம் உருவாகும். இப்போ அதுக்கெல்லாம் தொடக்கத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னா காதல் தேவைப்படும். அதாவது ஒருத்தரை சந்திக்கிறதுனாலே ஒருவர் மீது ஏதாவது ஒரு ஈர்ப்பு இருந்தாலோ பிடிப்பு இருந்தாலோ தான் ஒருத்தரை சந்திக்கவே நம்ம செய்வோம். இப்போது அவ்வளோ ஒரு அப்படிப்பட்ட ஒரு காலம் போய் இன்றைக்கு வந்து ரொம்ப சாதாரணமாயிருச்சு. ஒரு ஆணும் பெண்ணும் சந்திப்பதெல்லாம் பெரிய விஷயமே இல்லைங்கிற மாதிரியா இருக்கு இருக்கு. இப்போ அந்த காலத்தில் அந்த சந்திப்புக்கு வந்து ஒரு தனி முக்கியத்துவம் தரப்பட்டது. அப்போது அதனாலேயே வந்து நாம் ஒருவரை ஒருவர் மதித்தோம். ஒரு விஷயம் வந்து எளிதில் கிடைக்காதுன்னா அதற்கு மதிப்பு கூடும். எளிதில் கிடைக்கும், எல்லா இடத்துலையும் கிடைக்கும்னா அதை நாம் மதிக்க மாட்டோம். அதுபோல் கடந்த காலங்களில் ஆணும் பெண்ணும் ஒருவர் மேல் ஒருவர் அதிகளவு மதிப்பு கொண்டிருந்தோன்னு எனக்கு தோணுது. இப்போ இதெல்லாம் இன்று நாம் இழந்து விட்டோம். அதனால் அந்த காதல்ங்கிற ஒரு விஷயமே இன்று மாறிடுச்சு. இப்போ அது அது அப்போ வந்து காதலிக்கிறதுங்கிறது அது வந்து ஒரு தனி அனுபவம், ஒரு புரிதல். அது சொல்ல முடியாது. அதை ஒரு அளவு சினிமாவை பார்த்தா ஓரளவு புரிஞ்சுக்கலாம். ஆனால் நான் அதுலேயும் நிறைய கொச்சப்படுத்திட்டாங்க. ஒரு உண்மையான காதலை, ஒரு பக்குவமான காதலையெல்லாம் இன்றைக்கி யாருமே புரிந்து கொள்ளும் திறன் இருப்பது கிடையாது. அதை வாழ்க்கையிலையும் யாரும் வெளிப்படுத்துவது கிடையாது. எல்லாமே ஒரு காமாடிட்டி மாதிரி ஆயிடுச்சு. நீ இதை கொடு, நான் அதை தர்றேன் அப்படிங்கிறது போல் ஒரு கான்ட்ராக்ட் போல் இன்றைக்கி வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம்.
உண்மையில் காதல்னு நான் சொல்லும்போது எனக்கு நினைவுக்கு வருவது என்னென்னா, அந்த படைப்பு திறன். ஏன்னா, அப்போ வந்து நம் இன்னொருவர்ட்ட நம்ம வெளிப்படுத்தி கொள்ள துடிச்சுக்கிட்டு இருப்போம். இன்னொருவரை புரிந்து கொள்ள முயற்சி செஞ்சுக்கிட்டு இருப்போம். அப்போது நம்முடைய படைப்பு திறனையெல்லாம் வெளிப்படுத்த வேண்டியது இருக்கும். நம்முடைய கிரியேட்டிவிட்டியெல்லாம் வெளி ஏதோ ஒரு விதத்தில் வெளிக்கொண்டு வர வேண்டியது இருக்கும். அதனால காதலில் ஈடுபடுபவர்கள் வந்து கவிதை எழுதுவதெல்லாம் இரு ஒரு காலத்தில் இயல்பாக இருந்தது. நான் என்னுடைய கிரியேட்டிவிட்டியின் உச்சகட்டம் என்னுடைய அந்த திருமணம் நிகழ்ந்த சமயம். அந்த நான் திருமண அழைப்பிதழில் இருந்து எல்லாமே நானே வடிவமைத்தேன். ரொம்ப சுவாரஸ்யமான காலகட்டம் அது. இப்போ கிட்டத்தட்ட நான் அதைத்தான் நான் மீட்டெடுத்திருக்கேன் என்னுடைய வாழ்க்கையில். ஏன்னா பொதுவாக நாம் காதல் அப்படிங்கிறதுக்கு நம்மளுக்கு இன்னொருவர் தேவைப்படுறாரு. ஏன்னா இன்னொருவர் இருக்கும்போது அவர் மேலே நம்முடைய ஆழ்மன இச்சைகளை ப்ரொஜெக்ட் செய்வோம். நம்ம எல்லோருக்குமே நாம் ஒருவரை காதலிக்கணும்னு ஒரு விருப்பம் இருக்கும், காதலிக்கப்பட வேண்டும்னு ஒரு விருப்பம் இருக்கும். நாம் ஒருவரை காதலிக்கிறோம் அப்படின்னா நாம் ஒருவரை எப்படி காதலிக்க விரும்புவோமோ அதன் அடிப்படையில் தான் அவரை காதலிப்போம். அதே மாதிரி இன்னொருவர் நம்ம காதலிக்க அனுமதிக்கிறோம் அப்படின்னா நாம் எப்படி காதலிக்கப்படணும்னு நாம் விரும்புகிறோமோ அதன் அடிப்படையில் அவங்க நம்மளை காதலிக்கணும்னு எதிர்பார்ப்போம். இப்போது அதன் அடிப்படை வந்து பார்த்திங்கன்னா இந்த க்ரியேட்டிவிட்டி வந்து நம்மளை மீறி அப்போ அது செயல்படும். அப்போது அந்த இன்னொருவர் வந்து ஒரு ஓவியம் பூ வரைவதற்கு தேவையான ஒரு சுவர் போல், ஒரு கேன்வாஸ் திரை போல் நம்மளுக்கு உதவுவார். அதற்கு தான் அடிப்படை உண்மையில் காதல். அதற்கு அவரும் அனுமதிக்கணும். அந்த இருவரும் வந்து ஒத்துப்போய் நாம் அவங்க மேலே என்ன ப்ரொஜெக்ட் பண்ணுறோம், அவங்க நம்ம மேலே என்ன ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்க, இதெல்லாம் பொருந்தி போச்சுன்னா அந்த காதல் அழகானதாக இருக்கும், அந்த உறவு அழகாக மலரும். ஆனால் அதில் ஏதாவது முரண்பாடுகள், பிழைகள், குறைகள், பொய்கள், போலித்தனம் இதெல்லாம் இருந்ததுன்னா நாள்பட நாள்பட அந்த ப்ரொஜெக்ஷன்ஸில் வந்து அலைன்மெண்ட் மாறும். அப்போது உரசல்கள் உருவாகும். அப்போது அது நீடித்து நிலைக்காது. அதற்காக அந்த காதல் பொய்ங்கிறது கிடையாது. ஆனால் அந்த காதலுடைய வேலிடிட்டி போயிடுச்சுன்னு சொல்லலாம். அது வந்து நிகழணும்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா நம் மனிதர்கள் வந்து நிலையான ஆளுமை கொண்டவர்கள் கிடையாது. நம்ம வளர்ந்துக்கிட்டே இருக்கோம், மாறிக்கிட்டே இருக்கோம். அதற்கேற்றாற்போல நம்முடைய ஆசைகள், விருப்பு வெறுப்புகள், எண்ணங்கள், ஏக்கங்கள், எதிர்பார்ப்புகள் போன்றவையும் மாறும். நாம் மாறும்போது நம்முடன் இருப்பவரும் மாறுவார்னு சொல்ல முடியாது. மாறுங்க மாறுன்னு அவசியம் கிடையாது. அப்போது ஒரு கட்டத்தில் வந்து யாரோ ஒருவர் மாற்றிக்கொள்ள வேண்டியது இருக்கும், இல்லை மாற வேண்டியது இருக்கும். அது எந்த அளவு மாறணும், எப்படி மாறணுங்கிறத பொறுத்து அந்த மாற்றம் அமையலாம், அமையாமலும் போகலாம். ஆனால் இதெல்லாம் நம்ம புரிந்து கொள்ளணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இதெல்லாம் வாழ்வின் ஒரு பகுதி, வாழ்வின் ஒரு அங்கம். உண்மையில் ஒருவர் தன்னைத்தான் விரும்பினார், தன்னை முழுமையாக ஏற்றுக்கொண்டார் அப்படின்னா அப்படிப்பட்டவருக்கு இன்னொருவர் தேவை கிடையாது. ஏன்னா நம்மளுக்குள்ள ஒரு குறை இருக்கும்போது தான் நம்ம அந்த குறைய பார்க்காத ஒருவர் விரும்புவோம். அந்த குறையை நாமளும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம், இன்னொருவரும் நம்மளை பார்க்கக்கூடாதுன்னு நம்ம நினைப்போம். நம்ம அதை அந்த குறையை பார்க்காமலே நம்மளை ஏற்றுக்கிட்டாருன்னா அந்த குறை இருக்கதே நம்மளுக்கு தெரியாது. அப்படி தான் நம்ம உறவுகளை உருவாக்க முயற்சிக்கிறோம். ஆனால் அந்த குறை நமக்குள்ளே இருக்குங்கிறது நம்மளுக்கு தெரியும் இல்லையா? அப்போது ஒரு கட்டத்தில் நாம் அதை ஏற்றுக்கும் போது அந்த குறை நம்மளுக்கே ஒரு பொருட்டாக இருக்காது. அப்போது நமக்கு வேறு யாரும் தேவைப்படாது. அப்போதுதான் உண்மையான காதல் தொடங்குதுன்னு சொல்லலாம். ஏன்னா அப்போதுதான் ஒரு முழுமையான ஆளுமையை நாம் உருவாக்கி கொள்கிறோம். இல்லை அது வரைக்கும் நம்ம குறைய மறைச்சிக்கிட்டு ஒரு வேடம் போட்டுக்கிட்டு இருப்போம். நம்மை முழுமையாக அறிந்து கொண்டு ஒரு முழுமையான ஆளுமையாக நாம் உருவாக்கும் போது தான் நம்மை போன்ற ஒரு முழுமையான ஆளுமை கொண்ட ஒருவர் நம்மை நெருங்கி வருவார். அப்போதான் ஒரு உண்மையான காதல் உருவாகும். என்னளவில் நாற்பது நாற்பத்தைந்து வயதில் தான் ஒரு ஒரு நல்ல காதல் உருவாகும். அப்படி உருவாகும் காதல் தான் உண்மையாகவும் ஆழமானதாகவும் இருக்கும். இது ஹார்ட் அண்ட் ஃபாஸ்ட் ரூல் கிடையாது. இப்படி தான் இருக்கணும், அப்படி தான் இருக்கணும்லாம் எதுவும் கிடையாது. என்னுடைய அனுபவம் புரிதலில் நான் இதை முன்வைக்கிறேன். உங்களுடைய அனுபவமும் புரிதலும் வேறாக இருக்கலாம். எதுவோ எதுவாக இருந்தாலும் நமக்கு எது சரியாக இருந்தால் அதுதான் நம்மளவில் சரி. அதன் அடிப்படையில் நீங்கள் காதலர்களாக இருந்தாலும் சரி, இல்லாவிட்டாலும் சரி, காதல் என்பது ஒரு அற்புதமான ஒரு உணர்வு. அதை குறித்த புரிதலாவது இருக்கும்னு நினைக்கிறேன், அனுபவமாவது இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி இல்லைன்னா அதை ஏதாவது விதத்தில் கை கொள்ள முடியுமான்னு பாருங்கள். ஏன்னா மனித வாழ்க்கையில் ஒரு மகத்தான அனுபவம் அது. அதை கைவிட்டுறக்கூடாது. மொத்தத்தில் எப்போதுமே சொல்வது போல, நம் வாழ்க்கை நம் தேர்வு, நம் வாழ்க்கை நம் பொறுப்பு. அதை போல தான் காதலும். நம் காதல் நம் தேர்வு, நம் காதல் நம் பொறுப்பு.